Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்தை பற்றின அப்டேட்ஸ் பற்றினாக்கா அப்பப்போ வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸாக தான் வந்துருக்கு. அதுலேயும் இப்போ நேற்று வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்களே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விழாவில் கலந்துக்கும் போது அந்த இடத்துல அவர் கொடுத்த அப்டேட்டு தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரஜினி சாரோட ஃபேன்ஸால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு அப்டேட்டாக இருக்குன்னு சொல்லணும். அப்படி அவர் என்ன அப்டேட் கொடுத்துட்டாரு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நேற்று ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டவர் அந்த இடத்துல வந்து ஒரு ரசிகர் வந்து கேட்குறாரு, தலைவரோட நூற்றி எழுபத்தோராவது படத்தை வந்து நீங்கள் இயக்குறீங்க, இந்த படம் வந்து மாஸாக இருக்குமா இல்லை கிளாஸாக இருக்குமா, எங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அந்த இடத்துல லோகேஷ் கனகராஜ் அவர் சொல்றாரு, நான் இப்போதாங்க வந்து ஸ்கிரிப்டை எழுதின்னு இருக்கேன், நான் இன்னும் ஸ்கிரிப்ட் ஒர்க்கே இன்னும் ஃபுல்லாக முடிக்கல, அதுக்கே இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகிடும். ஆனால் நீங்கள் கேட்டதுக்காக ஒரு அப்டேட் நான் கண்டிப்பாக என்னால் தர முடியும். ரஜினி சாரோட படம்னா மாசா இல்லாமல் எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போதே அங்கே கரகோஷம் விண்ண பொழந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது அவரை மீண்டும் அந்த இதை கண்டினியூ பண்ணுறாரு. கண்டிப்பாக இந்த படம் வந்து மாசாக தான் இருக்கும், ஆனால் என்ன என்னோட முந்தைய படங்கள் மாதிரி இந்த படத்தில் வந்து ட்ரக்ஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது அப்படின்ற மாரி சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் இந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஆக்ஷன் மூவியாக இருக்கும் அப்படின்ற மாரி சொல்லி அவரோட அப்டேட் அவர் முடிச்சிருக்காருங்க. ஸோ இதன் மூலியமாக ரஜினி சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் ஏற்கனவே இந்த படம் வந்து எல்சியூக்குள்ள வராது அப்படின்றத முன்னாடியே சொல்லிட்டாரு. அதுலேயே அவங்களுக்கு ஒரு பாதி திருப்தி ஆயிடுச்சு. ஏன்னா எல்சியூன்னு சொல்லி தேவையில்லாமல் ஏதாவது ஒரு என்ன சொல்றது ஒரு ஃபேக்கான ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ண விரும்ப மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அதேமாதிரி ஒரு எல்சியூ இல்லைன்னு முன்னாடியே சொல்லிட்டாரு. இப்போ ட்ரக்ஸ் இந்த படத்துல இருக்காது அப்படின்னு சொல்லவே ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கு நிம்மதி பெருமூச்சு முழு அளவுல வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்சி ஒரு பக்கம் கிடையாது, ட்ரக்ஸ் இந்த அந்த கர்மாந்திரம் பிடிச்ச அந்த கான்செப்டும் கிடையாது. ஸோ இது முழுக்க முழுக்க ரஜினி சாரோட படமா இருக்க போது, அதே சமயம் முழுக்க முழுக்க இது ஆக்ஷன் மூவியா இருக்கும் அப்படின்னு அவர் வாயால சொல்றது மூலியமாக அடுத்த ஒரு தரமான ஒரு சினிமேட்டிக் மாஸ்டர் பீஸ்க்காக நம்ம நம்ம தமிழ் சினிமா வந்து ரெடியாயின்னு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.